இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்டுமானத்துறைக்கு தேவைப்படக்கூடிய அடிப்படை அளவுகள் மட்டும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Parees கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யார் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவுமே யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க அப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கட்டுமானத்துறைக்கு பேசிக்கான அளவுகள் என்னென்னா feet, metre, cubic feet, square feet, square metre, unit. இதுதான் நமக்கு தேவைப்படக்கூடிய அடிப்படை அளவுகள். இதுதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு feet அப்படின்னா என்னன்னா டுவெல் inches சேர்ந்தது ஒரு feet, முப்பது சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு feet. ஒரு ஃபீட்டுக்கு முப்பது சென்டிமீட்டர், அதாவது தோராயமா டுவெல் inches சேர்ந்தது ஒரு feet. ஒரு பக்கம் அளவு இருந்தால் அது feet, இரண்டு பக்கம் அளவுகள் இருந்தால் அது square feet, மூன்று பக்கம் அளவுகள் இருந்தால் மூன்று பக்கம்னா லென்த்து, பிரெத்து, டெப்த்து இது மூணு இருந்துச்சுன்னா அது cubic feet. இது ஃபீட்டோட டீட்டெயில். அதுக்கப்புறம் meter. meter அப்படின்னா என்னன்னா three point two eight feet சேர்ந்தது ஒரு meter, அதாவது ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு metre. Cubic metre, square metre அப்படின்னா ஸ்கொயர் meter அப்படின்னா இரண்டு பக்க அளவுகள் three point two eight into three point two eight multiply பண்ணீங்கன்னா அதுதான் ஸ்கொயர் meter. ஒரு ஸ்கொயர் meter அப்படிங்கிறது வந்து ten point seven six square feet சேர்ந்தது தான் ஒரு ஸ்கொயர் meter. அதாவது பத்தே முக்கால் square feet தான் ஒன் ஸ்கொயர் meter. மேக்சிமம் டாக்குமெண்ட்லாம் பார்த்தோம்னா ஏர்ஸ் கணக்கில் போட்டிருப்பாங்க. Zero point eight six ares, zero point seven five ares அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒரு ஏர்ஸ் வந்து ஆயிரத்தி எழுபத்தி ஆறு square feet சேர்ந்தது ஒரு ஏர்ஸ், அதாவது two point four seven cent தான் ஒரு ஏர்ஸ். ஒரு சென்ட்டுக்கு எத்தனை square feet அப்படின்னா கரெக்டாக அக்யூரேட் வேல்யூ வரும்னா நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு square feet தான் ஒரு சென்ட். மூன்று குழி சேர்ந்தது ஒரு சென்ட்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் கொஞ்சம் பாயிண்ட் மிஸ்ஸிங் ஆகும். ஒரு குழிக்கு நூற்றி நாற்பத்தி நாலு square feet ஒரு குழி. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு இன்ட்டு மூணு போட்டோம் அப்படின்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு தான் வரும். ஆனால் நமக்கு ஒரு சென்ட்டுக்கு கரெக்டாக எவ்வளோனா நானூற்றி முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு. அதை ஈக்குவல் பண்ணி நானூற்றி முப்பத்தி ஆறு square feet அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யூனிட் அப்படின்னா அதாவது ஜல்லிலாம் லாரியில் வருது, அதை யூனிட் தான் சொல்லுவாங்க. ஹண்ட்ரட் cubic feet சேர்ந்தது ஒரு யூனிட். அதாவது ஒரு லாரியோட லென்த்து இருபது அடி இருக்கு, அகலம் பத்து அடி இருக்கு, உயரம் மூணு அடி இருக்கு அப்படின்னா இருபது இன்ட்டு பத்து இரநூறு, இரநூறு இன்ட்டு மூணு அறநூறு cubic feet வருது. அது வந்து ஆறு யூனிட். பில்டிங் எல்லாம் சதுர கணக்கில் சொல்லுவாங்க. ஒரு சதுரம் அப்படின்னா நூறு ஸ்கொயர் ஃபீட் சேர்ந்தது தான் ஒரு சதுரம். இதுதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு தேவைப்படக்கூடிய பேசிக் மெஷர்மெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. திருப்பியும் சொல்றேன், நம்மளோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம், அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.